கூடாது ஒன்றும் இல்லை. ஆமே, அவரால் முடியும். அதனால் நீங்கள் எதையும் முதல்ல செயல்படுத்தணும் அப்படின்னு நினைங்க. ரைட்டு, தப்பு கிடையாது. ஆனால் முதல்ல விரும்புங்க. ஆண்டவரே இதை நான் விரும்புகிறேன், எனக்கு நீங்கள் வாய்க்க செய்கிற கை ஸ்தோத்திரம். அதை அவரோட பேசுங்க. அதில் ஒருவேளை விழுந்துட்டீங்கன்னா மறுபடியும் எந்திரிச்சு வந்து பேசுங்க. நான் எவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தேன், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தேன், பட் ஆனால் விழுந்துட்டேன்ப்பா, என்னை இதுலேருந்து நீங்கள் தூக்குங்கப்பா அப்படின்னு வாங்க. கண்டிப்பாக அந்த பாவத்தை மறக்கடிச்சிருவார். சார் நான் அப்படி மாறி இருக்கிறேன், எவ்வளவோ காரியத்தில் மறக்கடிச்சிட்டார், விருப்பமே இருக்காமல் பண்ணிடுவார். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மாதிரி அப்படி மாற்றி விட்டுருவார். அதை நீங்கள் விரும்பவே மாட்டீங்க, வெறுப்படிச்சிரும். எத்தனை பேர் புரியுது? கரங்களை தட்டி சீரியஸாக பிரதர், சீரியஸ் சிஸ்டர், அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குன்றேன். அதனால் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும்னு விரும்புங்க. முதல்ல அவர் சூப்பராக பார்த்துப்பார். ஆண்டவர் பிரியமாக எந்த விஷயமா இருக்கட்டும், இது பாலியல் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் எதெல்லாம் உங்களுக்கு வீக்குன்னு உங்களுக்கு தெரியுதோ, உங்களுக்கு ஃபீல் ஆகுது இல்லையா, ஐயோ இதை செய்யக்கூடாது செஞ்சுட்டேன், வசனத்தின்படி நடக்கணும் நடக்க முடியல, அதெல்லாம் போட்டு பெருசாக ப்ரெஷர் ஏற்றாதீங்க. ஆண்டவரே அதே நேரத்தில் துணிகரமாகவும் இறங்கிறாதீங்க. என்ன ஊர்வலத்தில் யாரும் செய்யாதது அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஆண்டவரே இதுலேருந்து என்னை நீங்கள் தூக்கி எடுப்பீங்க, என்னை ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் என்னை மாற்றுங்க, நான் நம்புகிறேன், கட்டாயம் இந்த பாவத்தை நான் ஜெயிப்பேன், கட்டாயம் இந்த தவறை நான் திருத்திப்பேன், நீங்கள் என்னை திருத்துவீங்க அப்படின்னு பேசுங்க. அவரோட உறவாடுங்க, கண்டிப்பாக மாறுவீங்க. சொல்லுங்கள் என் கூட சேர்ந்து, திருமணமானவங்க ஆக போகிறவங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள். விசுவாசிக்கிறவங்க மட்டும் பேசுங்க. ஆமே, நீங்கள் பேசுறது நடக்கும். உங்கள் வாய், அவனவன் தன் தன் வாயின் பலனினால் திருப்தி அடைவான். நீங்கள் இன்னைக்கு பேசுறீங்க, நாளைக்கு உங்கள் வாழ்க்கையில் அது நடக்குன்றேன். ஆண்டவரே நீங்கள் எனக்கு தந்திருக்கிற துணை, எனக்கு தரப்போகிற துணை, கோடியில் ஒருத்தரை தான் நீங்கள் எனக்காக சூஸ் பண்ணி தரீங்க. அந்த துணையோட நீங்கள் தந்த துணையை நான் உண்மையாக நேசிப்பேன், உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் நேசிப்பேன், என்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்பேன். கையை தட்டி பிதாவாகிய தேவன் குமாரன் இந்த பூமிக்கு அனுப்பின போது அவர் என்ன பண்ணாராம், தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தாராம். சரி, சுகந்த வாசனையாக ஒப்பு கொடுத்தார். உங்கள் மனைவிட்ட 1000 குறை இருக்கலாம், உங்கள் ஹஸ்பண்ட் 1000 குறை இருக்கலாம், ஒப்பு கொடுங்க ஜீவ வாசனையாக. கிறிஸ்துக்காக கீழ்ப்படிங்க, கிறிஸ்துக்காக விட்டு கொடுங்க, கிறிஸ்துக்காக நேசிங்க. அவர் தந்த வாழ்க்கை அப்பெல்லாம் பேராது, அப்பெல்லாம் விட்டுற மாட்டார், தூக்குவார். அப்போ கிறிஸ்து நமக்காக தன்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தார். எப்படி பலியாக ஒப்பு கொடுத்தார்? அடிச்சாங்க, துன்புறுத்துனாங்க, வேதனையை கொடுத்தாங்க, வலியை கொடுத்தாங்க. என்ன பண்ணாரு? இறங்கிட்டாரு, அந்த வாரண்டா அப்படின்னு வரிஞ்சு கட்டிட்டு இல்லை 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 இல்லை, அவர் அப்படியே இருந்தார், பார்த்துக்கலாம். ஆமாம், பிதாவே இவர்களை மன்னின்னு சொல்லிட்டு இருந்தார். தேவன் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். கரங்களை தட்டி அடித்தவன்லேருந்து குத்துன வரைக்கும் இன்னைக்கு அவரை தான் கடவுளை கும்பிடணும். கையை தட்டி எவெல்லாம் கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுளைன்னு வச்சு செஞ்சானோ அவரை, அத்தனை பேரும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அவர் முன்னாடி வந்து கடவுளே அப்படின்னு கையை எடுத்து கும்பிடணும். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? அப்படி வாழ்ந்தார். அப்படிதான் நான் சொல்கிறேன். எப்படி பலன் இல்லாமல் போகும் அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா? ஓகே, உங்களை ஒப்பு கொடுங்க. அதுவே புத்தியுள்ள ஆராதனைன்னு வேதமும் சொல்லுது. நீங்கள்